சென்னை லீலா பேலஸ்ல இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மகளான சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு திருமணம் நடந்துச்சு. இந்த திருமண விழாவில் அரசியல் பிரபலங்கள், திரையுலக பிரபலங்கள்னு பல பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ இயக்குனர் பார்த்திபன் வரும்போது திருமண தம்பதிகளுக்கு பரிசா கொடுக்க கையில ஒரு மலர் மாதிரியான பரிசை வச்சிருந்தாரு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன சார் சொல்ல வரீங்க, ஒருவேளை தாமரை மலருன்னு சொல்றீங்களோ அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு பதிலளிச்ச இயக்குனர் பார்த்திபன், தாமரை மலர்லாம் ஒன்னும் கிடையாது, இது வெறும் ரோஜா மலர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இதான் கொடுக்க போறேன். இது ஒரு சின்ன பூ, அவ்வளவுதான், பெரிய பொக்கே இல்ல, சின்ன பூ. வாசம் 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 இருக்கு உள்ள. ஓகே, அது ரோஜா பூங்க, அது தாமரை கிடையாது. அது நானும் வர வர கல்யாணத்துல வந்து அரசியல் பேசுற மாதிரி ஒரு ஆள் ஆயிட்டு நான். எல்லாருமே இந்த கல்யாண வீட்டை தான் பயன்படுத்திக்குவாங்க அரசியலுக்கு. இப்ப நானும் அந்த மாதிரி. இப்ப சமீபத்துல நான் சொன்னது வந்து கமல் சார் ரஜினி சார் வர்றது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி, ஏற்கனவே இருக்கிற மிகப்பெரிய கட்சிகளுக்கு வந்து ஒரு சின்ன உத்வேகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு நான் ரொம்ப பாசிட்டிவா தான் சொன்னேன். பட் அந்த பாசிட்டிவா சொன்னது என்ன இருக்குன்னா, கமலை பார்த்து ஸ்டாலின் காப்பி அடிக்கிறாரா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஹெட்லைனா போட்டு நிறைய கண்டனங்கள் நிறைய வந்திருக்கு. அது வந்து இது பன்னிலை விளக்கு மாதிரி. நான் நினைக்கிறது என்னன்னா, தனியா ஒரே ஒருத்தர் ஓடி போய் ஒரே ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதை விட நிறைய போட்டி இருந்ததுன்னா ஆரோக்கியமா இருக்குன்றதுக்காக நான் சொல்ல வந்த விஷயம். அதனால அரசியல் எனக்கு யாருமே எதிரிகள் கிடையாது, எனக்கு அரசியலே தெரியாது. அதனால நான் ரொம்ப ஹாப்பியான ஒரு பர்சன். வேற என்ன சொல்றது, மணமக்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
சார், நீங்க சொன்னீங்க தண்ணிலே விளக்க மாதிரி தான் நீங்க இப்போ கொடுத்ததா. நீங்க சொன்ன கருத்து வந்து பெரும் விமர்சனத்துக்கும் சர்ச்சைக்கும் உள்ளாகி இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு அதே ஸ்டாண்ட்ல தான் இருக்கீங்களா, இல்ல வந்துட்டு
இல்லைங்க, இப்போ நான் அதே தான் சொல்றேன். நான் சொல்றது வந்து ஒரு 50 வருஷமா அப்படியே இருக்கிற கட்சிகளே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு வேற ஏதோ ஒரு மாற்றங்கள் நமக்கு வரணும் இல்லையா? நான் சொன்னது கமல் சார் ஜெயிப்பாரா ரஜினி சார் ஜெயிப்பாராலாம் தெரியாது. பட் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி சொல்றேன், அவ்வளவுதான். இப்போ அதே ஸ்டாண்டு தான், எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஆனா கமலை பார்த்து தான் ஸ்டாலின் காப்பி அடிக்கிறாராங்கிறது இல்லை நான் சொல்றது. ஏன்னா இது அண்ணாதுரை காலத்திலிருந்தே இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த கிராம சபை கூட்டங்கள்ன்றது அப்போல இருந்தே நடந்துட்டு இருக்கு. கலைஞர் பண்ணியிருக்காரு, இது எனக்கும் தெரியும். பட் நான் சொன்னது மறுபடியும் ஒரு முடுக்கி விடப்பட்ட மாதிரியான ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றதா நான் சொல்ல வந்தது.
2019 எலெக்ஷன்ல கமல் வந்துட்டு கமலுடைய கட்சி வந்து பெருமளவுல வாக்கு வாங்கும் நினைக்கிறீங்களா, இல்ல எதிர்பார்க்கிறீங்களா?
எனக்கு ஜோசியம் தெரியாது, ஹாசியம் மட்டும்தான் தெரியும்.
இல்ல சார், உங்களுடைய கணிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? ஏன்னா நீங்க தொடர்ச்சியா வந்துட்டு தமிழக அரசியல் களத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க.
அதான் எனக்கு இல்ல எனக்கு இல்ல அது வந்து நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா இந்த போட்டி என்ன இருக்குன்னா நிறைய வந்திருக்கு, அதனால நம்மளால கணிக்க முடியல, யாரு ஜெயிப்பாங்கன்றதெல்லாம் கணிக்க முடியல. பட் படம் பாக்குறவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும்னு தோணுது.
சூப்பர் ஸ்டார் அருமை நண்பர் சகோதரர் திரு ரஜினிகாந்த் தம்பதியினரின் அருமை மகள் சௌந்தர்யா அவர்களுக்கும், என்னுடைய அருமை சகோதரர் வணங்காமுடி தம்பதியினருடைய மகன் visakan அவர்களுக்கும் திருமணம் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு visakan, Soundarya ஆகியோருக்கு மனமுறைந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் குழந்தை செல்வங்கள் உள்ளிட்ட அனைத்து நற்செல்வங்களையும் பெற்று வாழ்வில் மகிழ்ச்சியோடும் சிறப்போடும் சீரோடும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். மணமகன் மணமகள் ரெண்டு குடும்பமும் எனக்கு ஏறக்குறைய 40 ஆண்டுகளாக பழக்கமுள்ள குடும்பங்கள். ரெண்டு பெரிய குடும்பங்கள், நல்ல செல்வாக்குள்ள குடும்பங்கள் ஒன்றாக இணைந்துள்ளன. இதன் மூலம் மணமகன் மணமகளின் வாழ்வு நிச்சயம் இறைவன் அருளால் சிறப்பாக அமையும், சிறப்பாக அமைய பிரார்த்திக்கிறேன். Thank you.
அன்பு மகள் சௌந்தர்யா அவர்களுக்கும் மதிப்புக்குரிய ஸ்வர்ண சேதுராமன் அவர்களின் அன்பு மகன் visakan அவர்களுக்கும் இன்றைக்கு இல்லற ஏற்பு விழா, வரவேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தியதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துவதில் பெருமை அடைகிறோம்.